ஜெயத்யாஸ்ருத சந்திராச துவாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமசபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தம் அப்படிங்கிற வகுப்புல ஸ்லோகா number twenty nine and thirty இந்த ரெண்டு ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். இதற்கு முன்னாடி வகுப்புல நாம ஸ்லோக number twenty seven and twenty எயிட்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஸ்லோகங்களை பார்த்து முடிச்சிருந்தோம். அந்த இருபத்தி ஏழாவது ஸ்லோகம் என்னவாக இருந்தது அப்படின்னாக்கா, ததோ லக்ஷ்மண சத்ருக்னௌ சுமித்ரா அஜீஜன சுதௌ அகாரயத் பிதா தேஷாம் ஜாத கர்மாதிகம் த்விஜைஹி அப்படிங்கிறத இருபத்தி ஏழாவது ஸ்லோகமாக பார்த்தோம். இந்த இருபத்தி ஏழாவது ஸ்லோகம் அதனுடைய தாத்பரியம் என்னவாக இருக்கு அப்படின்னாக்கா, அதற்கு முன்னாடி பத்து மாத காலங்களுக்கு பிறகு கௌசல்யா என்பவள் சஜ்ஜனாம்போஜ பாஸ்கரமாக இருக்கக்கூடிய ராமச்சந்திரம் அஜீஜனத் ஸ்ரீ ராமபிரானை பெற்றெடுத்தாள். கைகேயி பரதம் ததா, பரதனை கைகேயி என்பவள் பெற்றெடுத்தாள். ததஹா பிறகு அதை போல லக்ஷ்மண சத்ருக்னௌ என்று சொல்லக்கூடிய அந்த இருவர்களை சுமித்ரா அஜீஜனத், மேலும் அந்த நால்வருக்கும் பிதாவாக இருக்கக்கூடிய தசரத மகாராஜா ஜாத கர்மாதிகம் அப்படிங்கிறத அகாரயத் எப்படி த்விஜைஹி சாக்கம் அப்படிங்கிறது இந்த இருபத்தி ஏழாவது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமாக இருந்தது. அதை தொடர்ந்து ஸ்லோகம் நம்பர் இருபத்தெட்டு என்ன பார்த்தோம்? ததோ வவ்ருதி ததோ வவ்ருதிரேன்யோன்யம் ஸ்னிக்தாஸ் சத்வார ஏவதே சகலாசுஜ வித்யாசு நைபுண்ணியம் அபிலேபிரே அப்படிங்கிறத பார்த்தோம். என்ன அர்த்தம்? அந்த நால்வரும் எப்படி வளர்ந்தார்கள் அப்படின்னாக்கா, ஸ்னிக்தாஹா அதாவது ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் ஒற்றுமையாக வளர்ந்தார்கள். அந்யோன்யம் இல்லையா, அந்த புரிதல் அப்படிங்கிறது அவளுக்குள்ள ஒரு ஒற்றுமையோட புரிதலோட அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது இருந்துட்டே இருந்தது. மேலும் அவர்கள் என்ன பண்ணா அப்படின்னாக்கா, சகலாசுஜ வித்யாசு அனைத்து விதமான கல்விகளையும் முறையாக பயின்று நைபுண்ணியம் அபிலேபிரே அந்த சகல விதமான வித்தியைகளையும் நிபுணத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பெற்றார்கள் அப்படிங்கிறத அந்த இருபத்தி எட்டாவது ஸ்லோகம் வரைக்கும் நாம பார்த்து முடிச்சிருந்தோம்.
இன்றைய தினம் அதை தொடர்ந்து ஸ்லோகம் நம்பர் டுவெண்ட்டி நைன். அது என்ன ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தினுடைய பதவிபாகம் என்ன, அன்வயம், மேலும் தாத்பரியம், அந்த ஸ்லோகத்தில் உள்ள வியாக்கரண அம்சங்களை பார்க்கலாம். பாருங்கோ, ஸ்லோக நம்பர் டுவெண்ட்டி நைன் மூல ஸ்லோகா. ததஹ கதாச்சிதாகத்ய விஸ்வாமித்ரோ மகாமுனிஹி யயாச்சே யஜ்ஞரக்ஷார்த்தம் ராமம் சக்திதரோபமம். ததஹ கதாச்சிதாகத்ய விஸ்வாமித்ரோ மகாமுனிஹி யயாச்சே யஜ்ஞரக்ஷார்த்தம் ராமம் சக்திதரோபமம் அப்படிங்கிறது இந்த பாலகாண்டத்துல ஸ்ரீ ராமோதந்தத்துல பாலகாண்டத்துல இருக்கக்கூடிய மூல ஸ்லோகா நம்பர் டுவெண்ட்டி நைன். என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, ததஹா பிறகு, எதன் பிறகு அப்படின்னாக்கா போன ஸ்லோகத்தை நம்ம என்ன பார்த்து முடிச்சோம் அப்படின்னாக்கா, சகலாசுஜ வித்யாசு நைபுண்ணியம் அபிலேபிரேன்னு பார்த்தோம். எல்லா விதமான வித்தைகளிலும் நிபுணத்துவத்தை பெற்று அவர்கள் வளர்ந்து வந்தார்கள். ஸ்னிக்தாக ஒற்றுமையுடன் இல்லை இணக்கமாக வளர்ந்து வந்தார்கள். அதன் பிறகு கதாச்சித்து ஒரு சமயம் விஸ்வாமித்ரோ மகாமுனிஹி ஆகத்ய, இப்போ அந்த நால்வரும் நன்னா அந்யோன்யமா வளர்ந்துட்டு இருக்கா, காலங்கள் மெல்ல சென்றது. இப்போ விஸ்வாமித்ரர்னு சொல்லக்கூடிய மகாமுனிஹி இல்லையா, அவர் வராராம். எங்க அந்த அயோத்திக்கு வரார். தசரதன் கிட்ட வந்து கேட்க போறார். என்ன கேட்க போறார் அப்படின்னாக்கா, யஜ்ஞ ரக்ஷார்த்தம் ராமம் யயாச்சே. ரொம்ப சின்ன குழந்தை இல்லையா, பாலராமஹா. அந்த ராமருக்கு என்ன தெரியும் இல்லையா? அவரை இப்போ தன்னுடைய யாகங்களுக்கு அவர் பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கார். யாரு? விஸ்வாமித்திரர். எங்க? அவருடைய ஆசிரமத்துல பல பேர் அவருடைய யாகங்களை நடத்த விடாம பலவிதமான இடையூறுகளை பண்ணிட்டு இருக்கா. அந்த இடையூறுகளை என்ன பண்ணணும்? தடுக்கணும். யாகத்தை நல்லபடி நடத்தணும். அதற்கு ராமருடைய உதவியானது அந்த விஸ்வாமித்திரருக்கு தேவைப்படுறது. அதன் பொருட்டு என்ன பண்றார் அப்படின்னாக்கா, அங்கேருந்து அந்த ஆசிரமத்திலேருந்து கிளம்பி வந்து தசரத மகாராஜாவிடம் கேட்கிறார். ஏயாச்சே, என்ன கேட்டார் தெரியுமா? சக்தி தரோபமம் ராமம் யயாச்சே. அதாவது சக்தி வேற இல்லை, அதற்கு உபமானம் கொடுக்கணும்னா ராமரை தவிர வேற யாரையும் கொடுக்க முடியாது. உபமான உபமேயம் சொல்லுவா இல்லையா? உபமானம் அப்படின்னா கம்பேரிசன்.
இங்க சக்தினா வேற இல்லை, ராமஹானா வேற இல்லை. அதனாலதான் தசரத மகா தசரத மகாராஜாவிடத்துல ராமனை வேண்டி விஸ்வாமித்ரர் அங்கு வந்தார் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம்னா நம்ம பார்க்கிறோம். ததஹா கதாச்சிதாகத்ய விஸ்வாமித்ரோ மகாமுனிஹி யயாச்சே யஜ்ஞரக்ஷார்த்தம். ரக்ஷணம்னா பாதுகாக்கிறது, சம்ரக்ஷணம் பண்றது. எதை சம்ரக்ஷணம் பண்றதுக்காக? யஜ்ஞ ரக்ஷார்த்தம், அவர் செய்யக்கூடிய யாக யஜ்ஞங்களை காப்பாற்றுவதன் பொருட்டு. அவர் எதுக்காக யாகங்கள் யஜ்ஞங்கள் பண்றாரு தெரியுமா? லோகக்ஷேமார்த்தம் இல்லையா? இந்த லோகத்துல ஒரு விஷயம் நடக்கிறதுனாக்கா அது எதற்காக நடக்கிறது அப்படின்னா லோகக்ஷேமார்த்தம் தான் நடக்கிறது. நிறைய பாராயணங்கள் பண்றா, நிறைய யாகங்கள் பண்றா, நிறைய யஜ்ஞங்கள் பண்றா, பல விஷயமா பல விஷயங்கள் கோவில்கள்ல நிறைய நடக்கிறதுனா அதெல்லாம் எதற்காகனாக்கா உலக நன்மைக்காக வேண்டிதான். அந்த உலகத்துல நாமும் இருந்துட்டு இருக்கோம். அதனால பாருங்கோ, அந்த விஸ்வாமித்ரர் நிறைய அவருக்கு நிறைய தொந்தரவுகள் ஏற்படுறது. அந்த யாகத்தை பண்ண விடாம நிறைய ராட்சசாலாம் என்ன பண்றாருனாக்கா அவருடைய யாகத்துல பலவிதமான இடையூறுகள் ஏற்படுத்த அந்த மாம்சங்களை கொண்டு வந்து போடுறது, இப்படியான பல இடைஞ்சல்களை பண்ணிட்டு இருக்கா. அவரால் அந்த யாகத்தை கான்சன்ட்ரேஷன் பண்ணி பண் நடத்தவே முடியல. அவர் என்ன பண்றாரு உடனடியாக, இந்த பாலராமன் இருக்கான் இல்லையா, அவனை தன்னுடைய யாகத்தின் சம்ரக்ஷணம் செய்வதற்காக தசரத மகாராஜாவிடம் வந்து எப்பேற்பட்ட ராமனை, ராமம் சக்தி தரோபமம், அப்பேற்பட்ட ராமனை தசரதனிடத்தில் யயாச்சே யாசித்தார் அப்படிங்கறத இங்க இந்த இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் நம்ம பார்க்கிறோம். தத கதாச்சிதாகத்ய விஸ்வாமித்ரோ மகாமுனி யயாச்சே யஜ்ஞரக்ஷார்த்தம் ராமம் சக்தி தரோபமம் அப்படிங்கிறது இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். பத விபாகா ததஹ கதாச்சித் ஆகத்ய விஸ்வாமித்ரஹ மகாமுனிஹ யயாச்சே யஜ்ஞ ரக்ஷார்த்தம் ராமம் சக்திதர உபமம் இதி பதச்சேதः அதவா பதவிபாகः. அன்வயः ததஹ கதாச்சித் விஸ்வாமித்ரஹ மகாமுனிஹ ஆகத்ய யஜ்ஞரக்ஷார்த்தம் சக்திதர உபமம் ராமம் யயாச்சே இல்லையா? அந்த சக்தி வேற, சக்தினா என்ன? பவர், பவர்ஃபுல் யாரு? ராமர் தான்.
அந்த சக்திக்கு இன்னொரு உபமானம்னா யாரு? ராமர் தான். ராமர்னா யாரு? சக்தி. அப்படி சக்தி தரோபமம் அப்பேற்பட்ட அந்த ராமனை என்ன பண்றார் அப்படின்னாக்கா யஜ்ஞ ரக்ஷார்த்தம் யாகத்தை காப்பாற்றுவதன் பொருட்டு யயாச்சே யாசித்தார் அப்படிங்கிறத நம்ம இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயமா பார்த்துட்டு இருக்கோம். தாத்பரியம் என்ன சம்ஸ்கிருதத்துல பாருங்கோ. பశ్చాத்து பிறகு விஸ்வாமித்ர முனிஹி ஆகத்திய, விஸ்வாமித்ரர் என்று பெயரை உடைய முனிவர் ஆகத்திய எங்கு அந்த அயோத்திக்கு வந்து தஸ்ய அவருடைய யஜ்ஞரக்ஷார்த்தம் யாகத்தை சம்ரக்ஷணம் செய்வதன் பொருட்டு சக்திதர உபமம் ராமம், சக்திதரம்னா சக்தியையே உபமானமாக கொண்ட நிகராக இருக்கக்கூடிய அந்த ராமனை பிரேஷயது அனுப்பி வைக்கும்படி பாருங்க. கட்டளை ஏயாச்சுன்னா கேட்கிறார், முறையா பர்மிஷன் வாங்குறார், இருந்தாலும் அதை ஒரு ஆர்டரா சொல்றார். பிரேஷயது அனுப்பி வைப்பாயாக இதி அயாச்சத் என்று அயாச்சத் யாசித்தார், கேட்டார். யாரு? விஸ்வாமித்ரர். வியாக்கரணம் சந்திஹி கதாச்சித் பிளஸ் ஆகத்ய, கதாச்சிதாகத்ய ஜஸ்துவ சந்திஹி தகாரஸ்ய ஸ்தானே தகாரः, கதாச்சித் பிளஸ் ஆகத்ய ஜஸ்துவ சந்திஹி விஸ்வாமித்ரஹ பிளஸ் மகாமுனிஹி விசர்க உகாரः, விஸ்வாமித்ரஹ பிளஸ் மகாமுனிஹி விசர்க உகாரः. யயாச்சே அப்படிங்கிறது யாச் அப்படிங்கிற தாத்து ஆத்மநேபதி இல்லையா? பரஸ்மேபதி இருக்கு, ஆத்மநேபதி இருக்கு. இதுல இது ஆத்மநேபதி தாத்து லிட்லகாரஹ, ஆத்மநேபதி தாத்து லிட்லகாரஹ. அதுல பிரதம புருஷः யயாச்சே யயாச்சாதே யயாச்சிரே அப்படிங்கிறது அதனுடைய ரூபங்கள். இப்படியாக அதுல இருந்து யயாச்சே அப்படிங்கிற தாத்துவானது இந்த ஸ்லோகத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு. பశ్చాத் விஸ்வாமித்ரஹ மகாமுனிஹி ஆகத்ய தஸ்ய யஜ்ஞரக்ஷணார்த்தம் சக்திதர உபமம் ராமம் பிரேஷயது இதி அயாச்சத் அப்படிங்கிறது இந்த இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமாக இருந்துருக்கு. இதை தொடர்ந்து நம்ம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் முப்பது இல்லையா? அப்படியே பாருங்க, ஒன்னாவது ஸ்லோகத்துல ஆரம்பிச்சோம், அப்படி முப்பதாவது ஸ்லோகம் பர்யந்தம் அப்படியே மெல்ல ஸ்லோவா தான் இருக்கும். நம்ம கச்சன் பிபீலிகோ யாத்தின்ற மாதிரிதான் நம்ம ஒரு எறும்பு போல அப்படியே ஊருண்டே இருக்கும், நகர்ந்துட்டே இருக்கும். ஆனா ஸ்லோகத்தினுடைய எண்ணிக்கை அப்படியே டே பை டே நமக்கு என்ன ஆகுது, கூடிண்டே போறது. நம்ம என்ன பண்ணணும், படிக்கணும் கூட, அதையும் பார்க்கணும். ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? நடத்தக்கூடிய ஸ்லோகங்களை நன்னா பாராயணம் பண்ணுங்கோ, பிரதிதினம் பாராயணம் பண்ணிட்டே வாங்க, மனப்பாடம் பண்ணணும்னு இல்லை, பாராயணம் பண்ணிட்டே வந்தா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஸ்லோகமானது நமக்கு மரணம் ஆயிடும். பாருங்க, ஸ்லோகம் நம்பர் முப்பது. வசிஷ்டவச்சனாத் ராமம் லக்ஷ்மணேன சமன்விதம் கிருச்ரேண நிருபதிஸ்தஸ்ய கௌஷிகஸ்ய கரே ததௌ. வசிஷ்டவச்சனாத் ராமம் லக்ஷ்மணேன சமன்விதம் கிருச்ரேண நிருபதிஸ்தஸ்ய கௌஷிகஸ்ய கரே ததௌ. இப்போ விஸ்வாமித்ரர் தன்னுடைய யாக சம்ரக்ஷணத்துக்காக ராமரை யாச்சகம் செய்தார்னு பார்த்தோம். இப்போ தசரதனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது, ரொம்ப கஷ்டமாயிடுது. ராமனுக்கோ பதினஞ்சு பதினாறு வயசு தான் ஆறுது. யா சண்டைக்கு போற வயசா இது இல்லையா? ராட்சசாலாம் எப்படி இருப்பா? பெரிய பெரிய பலம் பொருந்தியவாளா இருப்பா. ராமனும் சின்ன குழந்தை. இந்த குழந்தையால அப்பேற்பட்ட ராட்சசால என்ன பண்ண முடியும்? அவளை எதிர்த்து நிற்க முடியுமா இல்லையா? அதனால ரொம்ப கஷ்டமா எடுத்து தசரதனுக்கு. அதுவும் அந்த குழந்தையை பிரியணுமே, எப்படி முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் வருத்தத்தோட இருந்துட்டே இருந்தார். அப்போ வசிஷ்டர் இருக்கார், அவளுடைய குலகுரு. அவர் வந்து சில உபதேசங்களை கொடுக்கிறார். யாருக்கு? தசரத மகாராஜாவிற்கு. அப்போ தசரத மகாராஜா வசிஷ்டருடைய வார்த்தையை ஏத்துக்கிறார். இல்ல, ஒரு சமாதானம் ஆயிட்டார். அந்த சமாதானத்தை படுத்திவர் யாருனாக்கா வசிஷ்டர், அவர்தான் குலகுரு. பண்ணி இந்த குழந்தையை தனியா அனுப்ப வேண்டாம், அவனோட லக்ஷ்மணனையும் சேர்த்து அனுப்பி வைப்பாயாக அப்படிங்கிற மாதிரி. இப்ப இன்னும் கஷ்டமாயிடுது. ராமர் அனுப்புறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு குழந்தை, அதை விட குழந்தை லக்ஷ்மணன், அவனை எப்படி அவர் கூட அனுப்புறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் கிருச்சிரேன ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன பண்றாருனாக்கா நிருபதிஹி அந்த ராஜா கௌசிகஸ்ய கரே ததௌ. கௌசிகஹன யாரு? விஸ்வாமித்ரஹா. அவருக்கு கௌசிக முனி அப்படிங்கிற பேரும் உண்டு. கௌசிகர், விஸ்வாமித்ரர் எல்லாம் அவருடைய பெயர் தான். கௌசிகஸ்ய கரே ததௌ, அவருடைய கைகள்ல பிடிச்சு கொடுக்கிறார். யார அப்படின்னாக்கா ராமனையும் லக்ஷ்மணேன சமன்விதம் ராமம். இல்ல, எப்பவுமே ராமர் லக்ஷ்மணனை விட்டு பிரியவே மாட்டார். அந்த நால்வரும் ஸ்னிக்தாகான்னு பார்த்தோம். அந்த நால்வர்ல இவர்கள் இருவர்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்னிக்தாகா. அதனாலதான் என்ன பண்றார் அப்படின்னாக்கா வசிட்டர் தசரதனிட்ட சொல்லி அவரை தேத்தி, நீ கஷ்டப்பட வேண்டாம், ராமனால முடியும், லக்ஷ்மணனால முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லி அவ இருவரையும் என்ன பண்றார் அப்படின்னாக்கா தசரத மகாராஜா கௌசிகஸ்ய கரே ததௌ, அந்த கௌசிக முனிவராக இருக்கக்கூடிய யாரு, விஸ்வாமித்திரருடைய கையில ஒப்படைத்தார். வசிட்டவச்சனாத் ராமம் லக்ஷ்மணேன சமன்விதம், சமன்வித்தன் லக்ஷ்மணனோட கூடி இருக்கக்கூடிய ராமனை கிருச்ரேன நிருபதிஸ்தஸ்ய, கிருச்ரேன நிருபதி ரொம்ப கஷ்டமா இருக்கு அவருக்கு இல்லையா? யாருக்கு யாருக்கா இருந்தாலும் கஷ்டம் இருக்காதா? தன் குழந்தைகளை வந்து இந்த மாதிரி ஒரு யுத்தத்துக்காகவும் ராட்சசாலை எதிர்த்து சண்டை போடுறதுக்காகவும் பிரிஞ்சு அனுப்பணுமேன்ற கஷ்டம் இருக்கும் இல்லையோ? அப்பேற்பட்ட கிருச்சிரேன நிருபதிஹி அவர் தஸ்ய கௌசிகஸ்ய அந்த விஸ்வாமித்திரருடைய கரே கைகளில் ததௌ ஒப்படைத்தார், கொடுத்தார். பதவிபாகா வசிட்டஹா வச்சனாத் ராமம் லக்ஷ்மணேன சமன்விதம் கிருச்ரேன நிருபதிஹி தஸ்ய கௌசிகஸ்ய கரே ததௌ இதி பதவிபாகः अथवा பதச்சேதः. அன்வயः நிருபதிஹ வசிஷ்டவச்சனாத் லக்ஷ்மணேன சமன்விதம் ராமம் கிருச்ரேன தஸ்ய கௌசிகஸ்ய கரே ததௌ இதி அன்வயः. கஷ்டப்பட்டு அந்த விஸ்வாமித்திரர் கையில ஒப்படைத்தார். இதன் அடிப்படையில வசிட்டர் சொன்ன வார்த்தைக்கு இணங்க இல்லையா, அதை ஏத்துண்டு ராமனையும் லக்ஷ்மணனையும் லக்ஷ்மணனுடன் கூடிய ராமனை அந்த காட்டிற்கு யாக சம்ரக்ஷணம் பண்ணுவதற்காக அனுப்பி வைத்தார் அப்படிங்கிறது அன்வயா. தாத்பரியம் பாருங்கோ. விஸ்வாமித்ரஹ ஆகத்ய யஜ்ஞரக்ஷணார்த்தம் ராமம் யயாச்சே. தன்னுடைய யாகத்தை காப்பாற்றுவதற்காக என்ன பண்றார் விஸ்வாமித்திரர் வந்து ராமனை கேட்டார். அத்தஹா தேர்ஃபோர் ராஜா தசரதஹா, அந்த ராஜா தசரதன் என்ன பண்றா, வசிட்டஸ்ய அவருக்கு விருப்பம் இல்லையே, தசரதனுக்கு விருப்பம் இல்லை, துளி கூட விருப்பம் இல்லை, எப்படி குழந்தைய அனுப்புறதுன்னு அவருக்கு ஒரே வேதனை. அப்போ வசிட்டர் வந்து சொல்றார், வசிட்டஸ்ய வச்சனாது, வசிட்டர் சொல்லி நீ ராமனை மாத்திரம் அனுப்பாத, ராமனுக்கு சகாயமா துணையா லக்ஷ்மணேன சக, லக்ஷ்மணனையும் சேர்த்து ராமம் ராமனை நீ அனுப்புன்னு சொல்றார். அதற்கிணங்க கிருச்ரேன ரொம்ப கஷ்டத்தோட கௌசிகஸ்ய கரே ததௌ, கௌசிகர் முனிவருடைய அந்த விஸ்வாமித்திர முனிவருடைய கைகளில் ததௌ ஒப்படைத்தார் அப்படின்றது அந்த முப்பதாவது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமாக இருந்துருக்கு.
அதனுடைய வியாக்கரணம் பாருங்க. சந்திஹி வச்சனாது ராமம் ஜஸ்வ சந்திஹி, வச்சனாது பிளஸ் ராமம் ஜஸ்வ சந்திஹி, நிருபதிஹி பிளஸ் தஸ்ய விசர்க சகாரஹ, நிருபதிஹி பிளஸ் தஸ்ய விசர்க சகாரஹ. சமாசஹ பாருங்க. நிருணாம் பதிஹி நிருபதிஹி, நிருணாம் பதிஹி நிருபதிஹி, அது சஷ்டி தத்புருஷா. ததௌ அப்படிங்கிறது தா தாதுஹு லிட் லகாரஹ பிரதம புருஷः ஏகவச்சனம். ததௌ தததுஹு ததுஹு, ததௌ தததுஹு ததுஹு. அதுல ததௌ இருக்கு பாருங்க, என்ன இருக்கு? பிரதம புருஷ ஏகவச்சனம். இப்படியாக இந்த ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய வியாக்கரணாம்சங்கள். ஸோ இன்றைய நாம பார்த்தது ரெண்டு ஸ்லோகங்களை தெரிஞ்சிட்டோம். என்னன்னா இர ஸ்லோகம் number twenty nine and thirty. என்ன? தத கதாச்சிதாகத்ய விஸ்வாமித்ரோ மகாமுனிஹ யயாச்சே யஜ்ஞரக்ஷார்த்தம் ராமம் சக்திதரோபமம் வசிஷ்டவச்சனாத் ராமம் லக்ஷ்மணேன சமன்விதம் கிருச்ரேண நிருபதிஸ்தஸ்ய கௌசிகஸ்ய கரே ததௌ அப்படிங்கிறது இன்றைய தினத்திற்கான ஸ்லோகம். தொடர்ந்து நம்ம என்ன பண்றோம், படிக்கிறதுக்கு உங்களுக்கு அவகாசம் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அதே மாதிரி இன்றைய தினத்திற்கான ஸ்லோகத்தை ரெண்டு பேர் நீங்க படிக்கலாம். யார் படிக்க போறேன்? ஸ்லோகம் நம்பர் டுவெண்ட்டி நைன்
நான் படிக்கிறேன் சுவாமி.
அடி.
படிங்கோ.
மூல ஸ்லோகா. ததக ததக கதாச்சித்தாகா ததக கதாச்சித் ஆகத்ய விஸ்வாமித்ரோ மகாமுனிः யயாச்சே யக்ஞரக்ஷார்த்தம் ராமம் சக்திதரோத்பவம்.
ம்.
பதவிபாகः. ததக கதாச்சித்
இல்ல, ஒரே நிமிஷம். யாரோ மியூட் இல்ல, ராஜலட்சுமி மேடம் மியூட் போடுங்க. ம், படிங்க மேடம். சூர்யா மேடம் படிங்க.
ததக பதவிபாகः.
பதவிபாக.
ததக கதாச்சித் ஆகத்ய விஸ்வாமித்ரः மகாமுனிः யயாச்சே யக்ஞ ரக்ஷார்த்தம் ராமம் சக்திதரः உபமம். அன்வயः. ததக கதாச்சித் விஸ்வாமித்ரः மகாமுனிः ஆகத்ய யஜ்ஞரக்ஷார்த்தம் சக்திதரம் உபமம் ராமம் யயாச்சே.
ம்.
தாத்பர்யம்.
ம்.
ம்
तात्पर्यम्। पश्चात् विश्वामित्रः मुनिः आगत्य तस्य यज्ञ रक्षणार्थं शक्तिधर उपमं रामं प्रेषयतु इति अयाचत्।
ம்
व्याकरणं। सन्धिः। कदाचित् प्लस् आगत्य जश्वसन्धिः। विश्वामित्रः प्लस् महामुनिः विसर्ग उकारः। ययाचे याच् आत्मनोपदी धातु लिट् लकारः प्रथमपुरुषः। ययाचे ययाचादे ययाचिरे।
ம் வெரி குட். அடுத்தது ஸ்லோகம் நம்பர் முப்பது. யார் படிக்க போறா?
அடியேன் ப- அடியேன் படிக்கிறேன் சுவாமி.
ஆ படிங்க.
ம். வசிஷ்ட வச்சனாத் ராமம் லக்ஷ்மணேன சமன்விதம் கிருச்ரேண நிருபதிஸ்தஸ்ய கௌஷிகஸ்ய கரே ததௌ ததௌ. பத விபாகः. வசிஷ்ட வச்சனாத் ராமம் லக்ஷ்மணேன சமன்விதம் கிருச்ரேண அடியேன்
ம் பதச்சேதா எப்படி படிக்கணும்? வசிஷ்டா வச்சனாத் ராமம்.
ஓ வ- ஓ அடியேன் வசி வசிஷ்ட வச்சனாத் ராமம் லக்ஷ்மணேன சமன்விதம் கிருச்ரேண நிருபதிः தஸ்ய கௌஷிகஸ்ய கரே ததௌ.
ம்
அன்வயः. நிருபதிः வசிஷ்டவச்சனாத் லக்ஷ்மணேன சமன்விதம் ராமம் கிருச்ரேண தஸ்ய கௌஷிகஸ்ய கரே ததௌ.
பத பத விபாகம் பண்ணும்போது நமக்கு பிரேக் இருக்கணும்.
அடி
அப்பதான் நம்ம பதச்சேதம் பண்றோன்றது தெரியும். ம்
ம். தாத் தாத்பர்யம்.
தாத்பரியம்.
விஸ்வாமித்ரः ஆகத்ய யஜ்ஞரக்ஷணார்த்த ராமம் யயாச்சே. अतः राजा दशरथः वसिष्ठस्य वचनात् लक्ष्मणेन सह रामं कृच्छ्रेण कौशिकस्य करे ददौ। व्याकरणं सन्धिः। वचनात् प्लस् रामं जश्वसन्धिः। नृपतिः प्लस् तस्य विसर्ग सकारः। समासः। नृणां पतिः नृपतिः षष्ठी तत्पुरुषः। तदौ तदौ दा दा धातुः लिट्लकारः प्रथमपुरुषः ददौ ददतु ददतुः ददुः।
ம் ஓகே, ஸோ இன்றைய தினத்திற்கான அவகாசம் ஆயிடுத்து. இதென்ன சம்சயம் இருந்தா கேளுங்கோ, இல்லைன்னா கிளாஸை முடிச்சிடலாம். தாசன்.
धन्यवाद स्वामी.
धन्यवादः स्वामी.
தன்யவாதः.
धन्यवादः स्वामी.
தாசன்.
धन्यवादः स्वामी.
धन्यवादः.
தன்யவாதாः.
शुभदिनं.
Yes.